மகாதேவன் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள். ஐஎன்ஏ அமைத்து உலக நாடுகளை மிரள செய்த சுதந்திர போராட்ட தியாகி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய நினைவு நாள். இதை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இன்று இங்கே அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மக்கள் உள்ளவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய புகழை யாரும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நெஞ்சுரம் கொண்ட தலைவர், பிரிட்டிஷ்காரர்களை கலங்க வைத்தவர், வெளிநாடுகளில் சென்று இந்திய இராணுவ கட்டமைப்பை முதல் முதல் உருவாக்கியவர், சுதந்திரத்திற்கு முன்பே, விடுதலை ஆவதற்கு முன்பே ஒரு நாட்டுடைய இராணுவம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தவர். அப்படிப்பட்ட தலைவர் தைவானில் விமான விபத்தில் இறந்ததாக இன்று வரை கூறப்படுகிறது. அதே போன்று மகாதேவன் பிள்ளை அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் சட்டப்பேரவையில் ஒரு ஜனநாயகவாதியாக தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்த தலைவர் மகாதேவன் பிள்ளை. அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட புகழ்பெற்ற தலைவர்களை காங்கிரஸ் பேரியக்கத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் திறம்பட செயல் செய்த செய்தவர்.
சிபி தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன்
துணை குடியரசுத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க என்டிஏ கூட்டணியில அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க.
இப்போ நாளை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக, இந்தியா கூட்டணி சார்பாக அநேகமாக கூடி ஒரு முடிவெடுப்பார்கள் நினைக்கிறோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ அதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அவருடைய வழிகாட்டுதலை நாங்கள் பின்பற்றுவோம்.
தமிழ்நாட்டில்
தமிழகத்தை தொடர்ந்து பாஜக பின் பின்னுக்கு தள்ளுது அப்படிங்கிற சூழ்நிலையில தமிழகத்தை சேர்ந்த ஒருவருக்கு இந்த வேட்பாளர்
அவருடைய குறியெல்லாம் தமிழ்நாட்டின் மீது இருக்கிறது. துணை ஜனாதிபதி வேட்பாளர்களை ஜனாதிபதி வேட்பாளர் அறிவித்தால் கூட தமிழ்நாட்டு மக்கள் பாஜக பக்கம் சாய மாட்டார்கள். என்றால் பாஜகவுடைய மதவாதமும் பாசிசமும் தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்தியாவிலேயே தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, தெளிவாக புரிந்து வைத்துக் கொண்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே இதையெல்லாம் காட்டி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. தெளிவாக உள்ளவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள்.
திமுக கூட்டணியினருக்கு இது ஒரு தர்ம சங்கடமான நிலை அப்படின்னு வட இந்திய ஊடகங்கள்லாம் விவாதம் நடத்துறாங்க.
ஒரு தர்ம சங்கடமான சூழலும் இல்லை. இந்தியா கூட்டணி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட போறோம்.
ஒரு தமிழருக்கு வாக்களிப்பாரா இல்லது இந்தியா கூட்டணி வேட்பாளர் நிறுத்தினா அந்த இந்தியா கூட்டணி வேட்பாளர் ஆதரிப்பாரா அப்படிங்கிற ஒரு தர்மசங்கமான சூழ்நிலை.
இது இந்தியா கூட்டணி தலைவர்கள் எது சரின்னு முடிவு எடுப்பாங்க. எங்களுடைய அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் முடிவெடுப்பார்கள்.
தூய்மை பணி தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வராங்க, அதனால பணி நிரந்தரம் கூடாது, கேட்கக்கூடாதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்ன?
இல்லை இல்லை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலை கொண்டு வர வேண்டும். அவர்கள் தற்காலிக ஊழியர்களாக வைக்கக்கூடாது, நிரந்தரமாக்க வேண்டும், சரியான சம்பளம் கொடுக்க வேண்டும். இன்னும் அதற்கு ஒரு படி மேலே போய் கூட்டுறவு முறையில் யாரோ ஒரு ஒப்பந்ததாரருக்கு கொடுப்பதை விட கூட்டுறவு முறையில் கூட்டுறவு சங்கங்களை ஏற்படுத்தி அந்த சங்கங்கள் மூலமாக இவர்களை அங்கத்தினராக்கி அந்த ஒப்பந்தக்காரருக்கு கொடுக்கின்ற பணத்தை கூட்டுறவு சங்கத்தில் கொடுத்து அவர்களை பிரித்து எடுத்து சொல்ல வேண்டும். அவர்கள் தான் உரிமையாளர்கள். அந்த திட்டம் மிக வெற்றிகரமான திட்டமாக அமையும் என்று நான் சட்டப்பேரவையிலே பேசியிருக்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சரிடம் கூறியிருக்கிறேன். கூட்டுறவு முறையில் தூய்மை பணியாளர்களை அங்கத்தினராக்கி கூட்டுறவு முறையில் அவர்கள் பணத்தை கொடுத்து அவர்களே பிரித்து, ஏன்னா அந்த கூட்டுறவு ஃபார்முலா வந்து பல இடங்களில் மிகப்பெரிய வெற்றியை ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து வெண்மை புரட்சி அப்படின்னு சொன்னா இந்த ஒயிட் ரெவல்யூஷன் வருவதற்கு குரியன் வர்கீஸ் அவர்கள் காரணமான தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் அப்படிதான் மிகப்பெரிய பாலுடைய தட்டுப்பாடு இருக்கும் பொழுது கூட்டுறவு முறையில் குஜராத்தில் ஒரு வெண்மை புரட்சியை ஏற்படுத்தினார். அதே மாதிரி இங்கே தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் கூட்டுறவு முறையில் எவனோ ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்கறத கூட்டுறவுடைய ஸ்பெஷல் ஆஃபீஸர் பணத்தை கொடுத்து இவர்களே முதலாளி, இவர்களே அங்கத்தினர்கள், செயலாளர், தலைவர், பொருளாளர் தேர்ந்தெடுத்து அந்த பணத்தை இவர்களை பிரித்து எடுக்கலாம். அப்போ இன்னைக்கு இருபத்தி மூணாயிரம் வாங்கியவர்களுக்கு குறையுதுன்றாங்க. ஆனால் கண்டிப்பாக இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலே சம்பளம் பெறுவார்கள். அது அவங்களுக்குள்ளேயே அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு வரை ஒரு ஸ்பெஷல் ஆபீசர், நோடல் ஆபீசராக போட்டு கண்காணிக்கலாம். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கையாக நான் பலமுறை சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறேன். தலைமை செயலாளரும் அதிகாரிகளும் கலந்து பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற கூட்டுறவு முறை, துப்புரவு தூய்மை பணியாளர்களை கூட்டுறவு முறையில் கொண்டு வர வேண்டும். ஒரு கான்ட்ராக்டருக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்போ என்ன அவர் ஏன்னா ஏசகமாக கான்ட்ராக்டர் செய்கிறாரு, அவர் லாபத்துக்கு தான் தான் கான்ட்ராக்டர் வர்றாரு. இப்போ கூட்டுறவு முறையில் அந்த பணத்தை கொடுத்துட்டா அதை லாபம் ஈட்டும் நிறுவனம் கிடையாது. கூட்டுறவு முறை அவங்களே பிரித்து எடுத்துக்குவாங்க. அப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மேலேயே கிடைக்கும். பிரச்சனை என்ன, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் குறையுது. எனவே அமைச்சரவை கூட்டத்தில் வந்து அவர்களுக்கு காலை உணவு, காப்பீட்டு திட்டம் பத்து லட்சம் ரூபாய், அவர்களுக்கு பணி முடிப்பு, அதே போன்ற பணி செய்யும் போது மரணம் அடைந்தால் பத்து லட்சம் ரூபாய், இன்சூரன்ஸ், வீடு கட்டி கொடுத்தல், இதெல்லாம் பாராட்டத்தக்கதான் நாங்கள் வரவேற்கிறோம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி அமித்ஷா வராரு, இந்த மாசம் இறுதியில மோடி அவர்கள் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்த வருடம் தேர்தலுக்கு பாஜக கூட்டணி தலைவர்கள் வரிசையா வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள் எப்போ வருவாங்க?
நாங்கள் காங்கிரஸ் தலைவர் தான் இங்கே இருந்தால் தான் இருக்கோம்.
இல்ல தேசிய தலைவர்கள் சொல்றேன், டெல்லியில இருந்து ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ.
தேசிய தலைவர்கள் தேசிய தலைவர்கள் எப்போ வரணுமோ அப்போ வருவாங்க.
ஆனா இப்ப ஏன் வந்து அமித்ஷா பலமுறை படையெடுக்கிறார்? படையெடுப்பதற்கு காரணம் என்ன? ஒரு நாட்டை பிடிக்க வேணா படையெடுக்கணும். தமிழ்நாட்டை பிடிப்பதற்கு எத்தனை படையெடுத்தாலும் பாஜகவாலும் ஆர் எஸ் எஸ் ஆலும் தமிழ்நாட்டில் அவர்களுடைய அரசியல் பலிக்காது. அது வட மாநிலங்களில் தற்காலிக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவே இன்னும் மக்கள் விழிப்புணர்வோடு எப்படி பாஜக ஆட்சி என்பதை மெஜாரிட்டி இல்லாத ஆட்சியாக கொண்டு வந்தாங்களோ அதே போன்று ஒரு ஒரு மாநிலத்திலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்கு திருட்டு இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி பீகார் மாநிலத்தில் நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கார். ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பணமதிப்பு மூலியமா நம்ம மக்களுடைய பணத்தை பிடுங்கிட்டாங்க. ஜிஎஸ்டி மூலியமா வரி என்ற போர்வையில பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. பேச்சு உரிமை, எழுத்துரிமை கிடையாது. இருந்தது ஒன்னே ஒன்று, அந்த வாக்குரிமை. பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குன்னு, அந்த வாக்கையும் இப்ப திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கு? அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகின்ற ஆட்சி நடக்குதா? இதெல்லாம் பல கேள்விகள் எழுப்புது. இளைஞர்கள்லாம் கேட்கிறாங்க. இப்ப தலைவர் ராகுல் காந்தி அவருடைய எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த சார் என்ற ஒரு நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளைக்கே தேர்தல் வச்சா கூட இந்தியா முழுவதும் டெபாசிட் வாங்குமா பாஜக என்ற கேள்வி எழுது.
சரி, தமிழகத்திலும் எஸ்ஐஆர் வந்து தொடங்குவதற்கான பணிகளை வந்து திட்டமிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான வேலைகளும் நடந்து தகவல் வந்திருக்கு.
இல்ல, நாங்களே நேற்றுக்கு எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் எங்களுடைய கிராம கமிட்டி தலைவர்கள், கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள், அதே போன்று பிஎல்ஏ டூ விழிப்போடு இருக்க வேண்டும். பத்திரிகை வாயிலாக நாங்கள் சொல்றது என்னன்னா, வாக்கு திருடர்கள் தமிழ்நாட்டுக்கும் படையெடுத்துட்டாங்க. பீகார்ல திருடுற மாதிரி, மத்திய பிரதேசல திருடின மாதிரி, ராஜஸ்தான்ல, ஹரியானால, மகாராஷ்டிரால, டெல்லியில வாக்குகளை திருடியதை போல் தமிழ்நாட்டில் திருடுவதற்கு திட்டமிடுவார்கள். எல்லா இயக்க தோழர்களும் விழிப்போடு இருக்க வேண்டும். பாஜகவின் ஓட்டு திருடர்களிடமிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
வீடு இல்லாமல் நிறைய பேர் இன்னமும் இந்தியால இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்ப எப்படி நாங்க அட்ரஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறது அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து குறி- குறிப்பிட்டிருக்காரு.
அதனாலதான் அந்த ஜீரோன்றதெல்லாம் நாங்க பதிவு பண்றோம்.
இல்ல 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 அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
வீடு இல்லாம சாலையோரங்களில்
இல்ல இல்ல, சுதந்திர தின சுதந்திர தின உரையில நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆற்றிய உரையை கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். இந்தியாவில் மின்சாரம் இல்லாத வீடு இல்லை, வீடுகள் இல்லாத குடும்பங்கள் இல்லை. பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? அப்ப அது உண்மையா, அது பொய்யா? சரி, பிளாட்பாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் வாக்குரிமை கொடுத்தாங்களே, அந்த வாக்குரிமைக்கு ஒரு முகவரி யார் கொடுக்கணும்? ஜீரோன்னு எப்படி போட முடியும்? சரி, அப்பா அம்மா பேர் எப்படி டிஎஃப்சி டிஎஃப்சின்னு போட முடியும்? அது மாதிரி ஒண்ணு இருக்கா? ஏபிசிடி இஎஃப்னு ஒரு அப்பாவுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. பாஜக வந்து தாய்க்கும் தந்தைக்கும் அவங்க ஒரு புது பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? ஆகவே வாக்கு திருடர்கள் தமிழ்நாட்டிற்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவ்வளவுதான். Thank you.
என்று சொல்லி போராட்டம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.